கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மையினால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 4:17, 2 Corinthians 4:17. அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். அல்லேலூயா. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, அதி சீக்கிரத்துல நீங்கும். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் அதி சீக்கிரத்துல நீங்கிடும். அது என்ன பலவீனமா இருந்தாலும் சரி, எந்த வியாதியா இருந்தாலும் சரி, எல்லாம் அதி சீக்கிரத்துல அப்பா நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஸ்தோத்திரம். அப்பா இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, உங்களுக்கு அதிகம், எப்படி அதிகமா, மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாளைகள்ல நித்திய நித்தியமாக உங்களுக்கு கனம் மகிமை உண்டாக்குகிறது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகள், போராட்டம் எல்லாம் உங்களை என்றென்றும் அநேகர் புகழ்வது போல அப்பா மாற்றி விடுவாங்க. நித்திய காலமாக கன மகிமை உங்களுக்கு உண்டாகும். ஸ்தோத்திரம். யார் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தா பவுல் சொல்றாங்க. ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாடுல பாதிக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதின பவுல் சொல்றாங்க. அந்த வசனத்துல முதல்ல பாருங்க, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. ஸ்தோத்திரம். கண்களை பார்க்கிறதல்ல, கண்களை பார்க்காம நம்ம நோக்கி இருக்கோம் பாத்தீங்களா, அதுதான் பெரிய விசுவாசம். இந்த வருடம் நம்ம வாக்குத்தத்தம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அற்புதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏசப்பா செய்வாங்க. ஸ்தோத்திரம். தோமா பாத்தீங்கன்னா ஏசப்பாவுடைய தழும்புல நான் விரலை வச்சாதான் நம்புவேன்னு சொல்லி சொன்னாரு. ஏசப்பாவும் அதே மாதிரி வந்து தழும்புல அவரை கைய வைத்து பார்க்க சொன்னாங்க. ஸ்தோத்திரம். சொல்லிட்டு சொல்றாங்க, காண்கிற விசுவாசத்தை விட காணாமல் வைக்கிற விசுவாசம் தான் பெரியதுன்னு சொன்னாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஏசப்பா சொல்றாரு, நீங்க அவரை காணாம இந்த அற்புதம் இன்னும் நடக்கல, ஆனா நடக்கும்னு சொல்லி காணாம விசுவாசம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, உங்க விசுவாசம் ரொம்ப பெரியது. ஸ்தோத்திரம். இந்த பவுல் பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், அவர் சவுலா முதல்ல இருந்தாரு. அது வரைக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்னைக்கு அவர் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாரோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. கடைசி சாகிற வரைக்கும் அவருக்கு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையை மத்தியில தான் சொல்றாங்க, அது சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். அவருக்கு கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனை அல்ல, அதே அதிகாரத்துல 8-9 வசனம், same chapter 8 and 9 verse. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம். பவுல் சொல்றார், எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம், ஒடுங்கி போவது இல்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறது இல்லை. கலக்கம் வருது, ஆனா மனசு வந்து என்ன ஆக போறது இல்ல, முறிவடைகிறது இல்லை. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. ஸ்தோத்திரம். அவ்வளோ பிரச்சனை வந்தாலும், அவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளவு விசுவாசமா சொல்றாரு பாத்தீங்களா? கீழே தள்ளப்பட்டும் நான் மடிந்து போகிறது இல்லை. அப்போஸ்தலர்ல பாத்தீங்கன்னா 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், Acts 16:23, அவர்களை அநேக அடி அடித்த பின்பு. ஸ்தோத்திரம். பவுல அநேக அடி அடிக்கிறாங்க. பெரிய ஊழியக்காரர், ஸ்தோத்திரம், நல்ல ஒரு bible ஸ்காலரு, கமாலியேல் பாதத்துலதான் உட்கார்ந்து படிச்சாரு. அவ்வளோ வல்லமையான ஒரு ஊழியக்காரர். புதிய ஏற்பாடுலயே அநேக புத்தகங்களை எழுதின ஊழியக்காரர். அவருக்கு என்ன விழுந்தது? அடி விழுந்தது. வாழ்க்கையில பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எல்லாம் வரும். அப்பா சொல்லியிருக்காங்க, உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அநேக அடி விழுந்தது. ஸ்தோத்திரம். அவ்வளோ அடி விழும் பொழுதும் அவர் என்ன பண்ணாரா? ஸ்தோத்திரம். 25ஆம் வசனம் 25, நடுராத்திரில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணாங்க. ஸ்தோத்திரம். தேவனை துதித்து பாடினார்கள். அவ்வளவு பிரச்சனை போராட்டத்திலையும் தேவனை துதித்து கொண்டிருந்தாங்க. அதுதான் ஏற்கனவே ஒரு தேவ வார்த்தையில உங்களுக்கு சொல்லியிருப்பேன், துதித்தலே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எல்லா பிரச்சனையிலையும் அவரை துதித்து கொண்டே இருங்க. ஸ்தோத்திரம். அங்க அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, அவ்வளவு போராட்டம் வந்துச்சு. ஸ்தோத்திரம். அவ்வளவு பிரச்சனையிலையும் போராட்டத்திலையும் தேவன் ஒரு காரியத்தை அனுமதிக்கிறார்னா அங்க ஏதோ ஒரு நன்மை இருக்கும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வருது, போராட்டம் வருதுன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு நன்மை அப்பா வைத்திருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அங்க பாத்தீங்கன்னா அந்த சிறைச்சாலையின் குடும்பமே ரட்சிக்கப்படுறாங்க. இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். 31 verse 31ல அவங்க குடும்பமே ரட்சிக்கப்படுகிற அளவுக்கு தேவன் அற்புதத்தை செய்தார். அவரு நீங்க அந்த அதிகாரம் முழுதா படிச்சு பாருங்க, அவ்வளோ அடி வேதனை அவருக்கு இருந்துச்சு. ஸ்தோத்திரம். அவ்வளோ அடி வேதனை இருக்கும் பொழுதும் என்ன பண்றாங்க, அப்பாவுடைய அங்க ஊழியத்தை செய்யறாங்க. ஸ்தோத்திரம். அதனால அவங்க அடுத்த நாள் விடுதலையும் ஆறாங்க. ஸ்தோத்திரம். அவரு உடம்புலயே அவ்வளோ அடி காயங்கள் எல்லாம் இருந்தாலும் அந்த கடைசி வசனத்துல பாருங்க, verse 40, 40ஆம் வசனம், அந்தபடி அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து புறப்பட்டு லீதியானுக்கு போய் சகோதரரை கண்டு, வெளியே வந்து சகோதரரை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போய்விட்டார்கள். ஸ்தோத்திரம். என்ன பண்ணாங்கன்னா, இவங்களே அடிபட்டு உடம்பெல்லாம் காயத்தோட இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அநேகருக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எல்லாம் வரும், ஆனா ஒன்றும் உங்களை மேற்கொள்வது இல்லை. எந்த பிரச்சனையும் உங்களை மேற்கொள்ளாது. அதி சீக்கிரத்துல நீங்கும் லேசான உபத்திரவம் சொல்றாங்க. இன்னைக்கு நினைக்கலாம், அநேகர் நான் பண பிரச்சனை இருக்கேன், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கீங்க. அப்பா சொல்றாங்க, அதே 2 கொரிந்தியர் 8:9, 2 Corinthians 8:9 அவர் ஐஸ்வர்ய உள்ளவனாக இருக்கிறார். அவர் எப்படி இருக்காங்களா? அவர் ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யம் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே சொல்றார். அப்ப ஐஸ்வர்யம் உள்ள தேவன் நீங்க செழிக்கணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக அவர் நம்மளுடைய தரித்திரம் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில சுமந்துட்டார். அவருடைய ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தந்துட்டாங்க. இந்த வார்த்தையை விசுவாசித்து பிடித்துக் கொள்ளுங்க. சோத்திரம் சொல்லுங்க, ஏன் தரித்திரத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கப்பா? உங்க ஐஸ்வர்யத்தை எனக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஏன் தரித்திரத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்க? உங்க ஐஸ்வர்யத்தை எனக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா பாப்பாங்க, இந்த விசுவாசம் உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். ஸ்தோத்திரம். கடைசியா ஒரே ஒரு வசனம் ஸ்தோத்திரம். அவ்வளவு பிரச்சனையில இருக்கிற மனுஷன் இங்க பாத்தீங்கன்னா அதே 2 கொரிந்தியர் 5:1 2 Corinthians 5:1 பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் அப்படின்னா இங்க பிசிக்கலா இருக்க வீடை பத்தி அவர் சொல்லல. பூமிக்குரிய கூடாரம் நம்மளுடைய சரீரம். அந்த சரீரம் அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கை வேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய நல்ல தகப்பன்ல நமக்கு ஸ்தோத்திரம். கை வேலை அல்லாத வீட்டை உங்க எல்லாருக்காக ஏசப்பாங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கட்டி கொண்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாருக்கும் அதனாலதான் சொல்றேன், ஏசப்பா ஏத்துக்கொண்ட எல்லாருக்கும் நித்திய ஜீவன். ஏசப்பா கொடுக்கிற முதல் வாக்குத்தத்தமே நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு அளிப்பேன். ஸ்தோத்திரம். நீங்க நித்திய நித்தியமா அப்பாவுடைய வீட்டுல, பரலோகத்துல, சொர்க்கத்துல, மோட்சத்துல வாழணுன்றதுக்காக அப்பா உங்களுக்காக கல்வாரி சிலுவையில கடைசி சொட்டு ரத்த வரைக்கும் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தாங்க. ஸ்தோத்திரம். அந்த அப்பா சொல்றாங்க, உங்களுக்காக கையால கட்டப்படாத வீட்டை, கை வேலை அல்லாத வீட்டை நமக்கு உண்டு. ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் அப்பா சொல்றாங்க, கை வேலை அல்லாத நித்திய ஜீவன், சொர்க்கம், மோட்சத்தை தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் இல்ல. ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் கண்களை மூடி கல்வாரி சிலுவை பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் இப்படி பிள்ளைகளோடு கூட பேசினீங்க. இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கலாம். இது எப்படி நான் டேக்கிள் பண்ண போறேன், நான் அழிந்து போயிடுவேனே, மடிந்து போயிடுவேனே என்று சொல்லிலாம் நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, எதை குறித்தும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல.
நீங்க பரலோகத்துல, மோட்சத்துல, சொர்க்கத்துல அப்பா கூட இருக்கணுன்றதுக்காக உங்களுக்காக ஜீவனையே கொடுத்த அப்பா இந்த பூமியில மிஞ்சி போனா 100 ஆண்டுகள் வாழ போறோம். அதுக்கு தேவையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த பூமிக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் இப்பொழுது அருளி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய எல்லா தரித்திரத்தையும் அப்பா கல்வாரி சிலுவையில சுமந்துட்டாங்க. நீங்க தரித்திரத்தை சுமக்க வேண்டிய அவசியம் அல்ல. மத்தேயு 8:17 படி எல்லா பலவீனங்கள் வியாதிகளை அப்பா கல்வாரி சிலுவையில சுமந்துட்டாங்க. நீங்க கேன்சரை சுமக்கணும்னு அவசியம் கிடையாது. நாளைக்கு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பாருங்க. டாக்டர் சொல்ல போறாங்க உங்களுக்கு கேன்சர் இல்லை என்று சொல்ல போறாங்க. Thank you Jesus, thank you for the word Lord. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அதே போல யாரெல்லாம் பலவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அப்பா சொல்றாங்க, உங்க பலவீனத்தை நான் கல்வாரி சிலுவையில சுமந்து விட்டேன், அதை விசுவாசிங்க. எல்லா பலவீனத்தையும் அவருடைய தழும்புகளால சுகத்தை கொடுத்து விட்டார். Thank you Jesus. இப்பொழுதும் சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, yes Lord, thank you Jesus, thank you Jesus, yes Lord. இந்த முதுகு தண்டுல ஆம்ராஜா இன்ஜெக்ஷன் போட்டது நிமித்தம் வந்திருக்கிற அந்த முதுகு வலி, thank you Jesus. அந்த இடுப்பு வலி, thank you Jesus. அதே போல அந்த கிட்னி, கல்லீரல், கால் பிளாடர், ஆம்ராஜா சோத்திரம், எந்தெந்த உறுப்புகள் செயலற்று போய் இருக்கிறதோ இப்பொழுது அப்பாவுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Jesus, thank you Lord, thank you Lord. அதே போல ஜவ்வுகள் ஆம்ராஜா அறுக்கப்பட்டு போய் ஆம்ராஜா ஜவ்வு நகர்ந்து போனது அப்படியெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்பொழுது அப்பாவுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது, பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Jesus. இப்பொழுதே அப்பாவுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி, இறங்குகிறதற்காய் நன்றி. இப்பொழுது அன்பு தாயார் பெட்ரிட்டனா இருக்கிறீங்க, உங்களால எழும்ப முடியல. இப்பொழுது அப்பாவுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறது, பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Jesus. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே அன்பு சகோதரிக்குள்ள இறங்குகிறதற்காய், இறங்குகிறதற்காய் உன் காலூன்றி நில் என்று சொல்லுங்க. Thank you Jesus. இப்பொழுதே அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குனதற்காய், இறங்குனதற்காய், இந்த தழும்புகளால் சுகத்தை கொடுத்ததற்காய். இதே போல யார் யாரெல்லாம் இப்ப தரித்திரத்தோடு ஆம்ராஜா பண பிரச்சனையோடு கூட இருக்கிறாங்களோ, அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராக தான் வந்திருக்கிறது. சொல்லுங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்பா உம்முடைய ஐஸ்வர்யத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். பிசினஸ்ல இருக்கிற எல்லா நெருக்கடிகளையும் இப்பொழுது அகற்றி போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. அதே போல இப்படி பிள்ளைகளுக்கு வர வேண்டிய பணம் ஆம்ராஜா வரக்கூடாதபடி இருக்கிற தடைகளை இந்த நேரத்தில் நீ உடைக்கிறேன்.
அவர்களாகவே கொண்டு வந்து கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல பிள்ளைகளுடைய ஃபீஸ்க்கு கட்ட முடியவில்லையே என்று சொல்லி ஆம்ராஜா இருக்கிற அன்பு தகப்பனார் தாயாரை நீர் கண்ணோக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு தேவையான அந்த பண தேவைகளை நீர் சந்திக்கிறதற்காய் நன்றி அப்பா. Thank you Lord. இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு இன்னும் என்ன தேவை இருக்கிறதோ எல்லாவற்றையும் நீரே உம்முடைய மகிமை ஐஸ்வர்யத்தை சந்திக்கிறதுக்காய், குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.